ஓ, உள்ளார தண்ணி. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே இப்படி தான் பண்ணும். விடாது என்ன விடு, நான் போயிட்டு வரேன். டேய் சரி போதும், நீ இந்த பிஸ்கட்டை சாப்பிடுப்பா. ஆல்ரெடி எல்லாம் கீழே கொட்டி வச்சிருக்க. சரி தரேன் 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 விடு. இங்க பாருங்க எப்படி மல்லு கட்டுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொண்டாட நான் தரேன், கொண்டா. பொறுமையாக வச்சு சாப்பிடு. காலையில் இந்த மாதிரி வேலைகளை பாப்பா பார்க்கிறது. டேய் உன்னை சாப்பிட்றா. ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
என்ன ஆபீஸ்? கலெக்டர் ஆபீஸா?
ஆமாம். சரிடா, சரி பாய். ஐயோ ஏன்டா என்னை விட்டா தானே நான் போக முடியும். ஆ ஏய் குட்டி பாப்பா விடுப்பா, நான் போயிட்டு வரேன். விடு விடு, கீழே விழுந்துடாத. ஐயோ ஏ இது என்னன்னு கேளு. அவ்வளோதான், அதுக்கப்புறம் என்னை சுற்றி வரும். விடு, நான் போயிட்டு வரேன். டேய் குட்டி பாப்பா விடு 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 விடு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காருப்பா. ஆ யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே இப்படி தான் பண்ணும். விடாது என்ன காலை பிடிச்சிக்கிட்டு. உடுப்பா. சேர்றா சேர்றா. ம் சரி வா, நட, அப்படியே நட. நட. ஐயோ கீழே விழுந்துடாதா. எப்படி தண்ணியை நிற்கிறோம். ஐயோ ஜெய் போப்பா, அம்மாட்ட போ. ம் சரி இந்தா தூக்கிக்கோ.
ஏய் என்ன விளையாட்டு?
சரி போ.
வா.
சரி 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 போ, நான் உடனே கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் வந்துட்டு பாப்பா டெய்லியும் என்னை விடவே விடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கழுவு அழுவோம். அப்படி இல்லைன்னா நான் வந்துட்டு பாப்பாவுக்கு தெரியாமல் விட்டுட்டு ஓடி வந்துடுவேன். இன்றைக்கி வந்துட்டு ஆள் பிடிச்சிட்டு விடவே இல்லை. இதான் ஃப்ரெண்ட்ஸ் காலை நிலவரம். மத்தியானம் போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏய் தியா பாப்பா, என்ன பண்ணுற? தண்ணி வளர்க்குறியா? குடம் வளர்க்குறியா? ஓ, உள்ளார தண்ணி இருக்கிறதா ஜாலியாக விளையாடுறியோ? ஆ டேய் இங்கே இரு. கீழே எப்படி சாயி, கீழே விழுந்துருவ. ஏந்திரிச்சு நீ கூடாது, எம்டி குடம் கீழே விழுந்துருவான். அப்படி சாச்சுக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ மத்தியானம் ஆயிடுச்சு. குட்டி பாப்பா வந்துட்டு கீழே இறக்கி விட்டா இறங்க மாட்டேங்குதுங்க. இருங்க, பேசுகிறா.
பார்த்தாலே அப்படியே பத்தி.
அவங்க மம்மி வந்துட்டாங்களா, அதனால பார்த்து சிரிக்குது பாருங்க. ஆ இறங்குறியா கீழே? இறங்க சொன்னால் இறங்க மாட்டேங்குது. இப்போ உங்க முன்னாடி சொல்லுங்க, இறங்குடா கீழே இறங்குடா, இறங்கி கீழே உட்காந்துக்கோ. அச்சோ, இதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தால் தூக்குனா வந்துட்டு ஆள் பக்கத்துலேயே இருக்கணுங்குது. கீழே இறக்கிட்டா இறங்க மாட்டேங்குது. இங்கே வருங்க. ஏன்னா வந்துட்டு கொஞ்ச நேரம் ஆகணும், ஒரு கால் மணி நேரம் ஆனால் தான் ஆள் கீழே இறங்கி விளையாட ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தூக்கம் வந்துருச்சு அவனுக்கு. சரி கீழே இறங்கிக்கோ, வா வா இறங்கு. உன்னை நான் தூக்கியே வச்சுட்டு இருந்தா நான் எப்படி ஆபீஸ்க்கு போகிறது? பதில் சொல்லு. இங்கே பாருங்க, இங்க இரு. உன்னை பாய் சொல்ல சொல்லியே. சரி பாய் சொல்லு. ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ இன்னைக்கு ஒரு குட்டி வீடியோ, காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம். சரி, இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணி ஆகணுமே, 3 மணிக்கெலாம் அப்லோட் பண்ணி ஆகணும். அதனால் காலையிலேருந்து மத்தியானம் நடக்கிற விஷயத்த இந்த வீடியோவில் கவர் பண்ணி வச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணியும் சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லு, நல்லா சொல்லு. Bye <laughs> bye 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 friends.